சூலூர் சைட்டுக்கு டெக்ஸ்மோ மோட்ரு எடுத்திருக்கோம். அந்த மோட்டரை பற்றின விரிவான விலையை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நம்ம வீடியோவெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருக்குது, இவங்க நல்லபடியாக வீடு கட்டி கொடுப்பாங்க அப்படின்னு நம்புறவங்க மட்டும் நம்ம வீடியோ கீழே நம்ம ஃபோன் நம்பர் இருக்கும், கால் பண்ணி பேசுங்க. நம்ம நல்லபடியாக வீடு கட்டி கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீர்மூழ்கி மோட்டருக்கு நம்ம கொட்டேஷன் வாங்கியிருக்கோம் டெக்ஸ்மோ பிராண்டில். வாங்க இந்த டெக்ஸ்மோ பிராண்டில் என்ன மோட்ரு போட்டிருக்கோம், என்ன ஹெச்பி போட்டிருக்கோம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சூலூர் சைட்டில் நம்ம போர் போட்டிருக்கோம். போர் போட்ட வீடியோ உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 540 அடி நம்ம போர் போட்டிருப்போம். இப்போ நம்ம மோட்ரு இறக்குறது பார்த்தீங்கன்னா 500 அடிக்கு நம்ம மோட்ரு இறக்குறோம். எதுக்கு இந்த 500 அடி இறக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, 40 அடி வந்து எதுக்கு விட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் போட்டுட்டு போனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, போர் உள்ள வந்து இந்த மண்ணுலாம் சைடுல துகள் இருக்கும், அதெல்லாம் தண்ணி ஏறி என்ன ஆகும்னா அந்த தண்ணி ஏறி சைடுல உள்ள மண்ணெல்லாம் கரைஞ்சி போருக்கு அடியில போய் படியும். மண்ணு படிஞ்சதுன்னா ஒரு 10 அடி, 15 அடி, ஏன் 20 அடி, 25 அடி கூட மண்ணு படியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மண்ணை பொறுத்து தான். அதனால தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 40 அடி விட்டுட்டு 500 அடிக்கு நீர்மூழ்கி மோட்டரை இறக்கலாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம். முடிவு பண்ணிட்டு நிறைய பிராண்ட்ல இருந்து நம்ம கொட்டேஷன் கேட்டிருந்தோம். அதுல வந்து ரமேஷ் சார் சொன்னாரு, டெக்ஸ்மோ மோட்டரே நம்ம போட்டுக்கலாங்க, அதான் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு டெக்ஸ்மோ டேரோ பம்பு நம்ம கொட்டேஷன் கேட்டிருந்தோம். டெக்ஸ்மோ டேரோ பம்ப்ல இருந்து நம்ம கொட்டேஷன் கொடுத்திருந்தாங்க. இந்த 500 அடிக்கு கொட்டேஷனை பார்ப்போம். இந்த டெக்ஸ்மோ டேரோ பம்போட நீர்மூழ்கி மோட்டரோட மாடலை பார்க்கலாம். TRF 530 HS plus SF 015 RP Texmo Tero pump. இதோட HP பார்த்தீங்கன்னா 2 HP, stage பார்த்தீங்கன்னா 30 ஸ்டேஜ். இந்த மோட்டரோட விலையை பார்த்தீங்கன்னா 30,190 ரூபாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல வந்து அந்த UPVC pipe 10 அடிக்கு 10 அடி ஜாயின் பண்றோம் இல்லைங்களா, அந்த பைப்பு வந்து என்ன பைப்புன்னு பார்த்தீங்கன்னாக்க ஆசீர்வாத் பைப்பு. இது வந்து 1 இன்ச்சு பைப்பு. இந்த பைப்போட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 21 kg Ashirwad pipe. இந்த ஆசீர்வாத் பைப்பு எத்தனை பைப் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 50 பைப்பு. இப்ப இந்த ஆசீர்வாத் பைப்பு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு பைப்போட விலை பார்த்தீங்கன்னா 230 ரூபா. அப்படியே வந்து 50 பைப்பு 230 இன்ட்டு 50 பைப்பு போட்டோம்னாக்க 11,500 ரூபா வருது. இந்த ஆசீர்வாத் பைப்பு வந்து 50 பைப்பு வந்து 11,500 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்மோ ஒயர்லயே நம்ம பிராண்டாவே போட்டுட்டோம். அந்த ஒயர் பார்த்தீங்கன்னாக்க 4 ஸ்கொயர் mm. ஒரு மீட்டரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 141 ரூபா. நம்ம வாங்கியிருக்கிறது வந்து 158 மீட்டர் வாங்கியிருக்கிறோம். அப்ப ஒரு மீட்டரோட விலை 141 ரூபானா இன்ட்டு 158 மீட்டர் போட்டோம்னா 22,434 ரூபா வருது ஒயரோட ரேட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேனல் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச், அப்புறம் கண்ட்ரோலு, இது எல்லாம் அதுல இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டெக்ஸ்மோ பிராண்ட்லயே நாங்க வாங்கியிருக்கிறோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்க 3,700 ரூபா இந்த பேனலோட ரேட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோப்பு. இந்த ரோப்பு என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்க வீடியோல பார்த்தீங்கன்னா தெரியும், கயிறு வந்து கொஞ்சம் கொஞ்சமா விட்டுக்கிட்டே இருப்பாங்க.
இது நாளைக்கு ரிப்பேர் ஆயிருச்சுன்னா இந்த கைத்தை வச்சு தான் வெளியே எடுப்பாங்க. அதுக்கு தான் அந்த ரோப்பு. அந்த ரோப் வந்து 12 mm. இந்த ரோப்போட ஒரு கிலோ ரேட்டு வந்து 230 ரூபா. நம்ம வாங்கியிருக்கிறது 11 கிலோ. அப்ப 11 இன்ட்டு 230 போட்டோம்னா 2530 ரூபா வருது இந்த ரோப்போட ரேட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா லேபர் சார்ஜ் 4000 ரூபாங்க. இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அவங்க வண்டி வாடகை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க வந்து மோட்டரை ஃபிட் பண்ணி கீழே இறக்கி கொடுத்து தண்ணி வர வைக்கிற வரையிலும் அவங்களோட பொறுப்பு. அதுக்கு தான் அந்த 4000 ரூபாய் பேமெண்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பொருள், அது எதுக்குன்னா இந்த பெண்டு, இந்த வாசரு, இந்த மூடி, பசை, இதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தமா 2282 ரூபா வருது இந்த சில்லற ஜாமா. மொத்தம் கணக்கு பாத்தீங்கன்னா அப்படியே சொல்றேன் பாருங்க. மோட்டரோட ரேட்டு வந்து 30,190 ரூபா. அதுக்கப்புறம் யூபிவிசி ஆசீர்வாத் பைப் இருக்கு இல்லைங்களா, அது 11,500 ரூபா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒயரோட ரேட்டு 22,434 ரூபா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பேனலோட ரேட்டு 3700 ரூபா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரோப்போட ரேட்டு 2530 ரூபா. அதுக்கப்புறம் இந்த சில்லற ஜாமா இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 2284 ரூபா. இந்த வண்டி வாடகை, லேபர் சார்ஜ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா 4000 ரூபா. மொத்தம் எல்லாத்தையும் கூட்டி பார்த்தாக்க 76,643 ரூபா மொத்தம் ரேட்டு வருது. இந்த டெக்ஸ்மோ டேர பம்ப் 500 அடிக்கு மொத்தமா pipe, motor, wire, rope, fitting charge, auto வாடகை எல்லாம் கம்ப்ளீட்டா சேர்த்து 76,643 ரூபா மொத்தம் ரேட்டு. மோட்ரு போட்டு நல்லா தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா என்னை நம்பி ரமேஷ் சார் இருக்காரு இல்லைங்களா, என்னை நம்பி கொடுத்துருக்கிறாருங்க. அவரு இங்க இல்லைங்க. அவரு வந்து எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னாக்க ஜம்மு காஷ்மீர்ல அவரோட ஃபேமிலியோட குடும்பத்தோட அங்க இருக்கிறாரு. நான் ஒவ்வொரு வேலையா இங்க இருந்து நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா போர் போட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீர்மூழ்கி மோட்ரு டெக்ஸ்மோ பிராண்ட்ல போட்டிருக்கோம். என்னை நம்பி இந்த வீட்டை என்கிட்ட கட்டுறதுக்கு மெட்டீரியல் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கிறாரு. நான் ஒவ்வொரு வீடியோவா இந்த சைட்டை பத்தி உங்களுக்கு நான் போடுவேன். நீங்க வீடு கட்டுறவங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அப்பதான் நாங்க என்ன சொல்ல வரோம் அப்படின்னு உங்களுக்கு புரிய வரும். வீடு கட்டுறவங்களுக்கும் ஒரு புரிதல் வரும். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னாக்க எங்களுக்கு மெட்டீரியல் கான்ட்ராக்டுக்கு வீடு கட்டுறதுக்கு கொடுங்க. நாங்க நல்லபடியா உங்களுக்கு வீடு கட்டி தரோம். என்னால அதை மட்டும் தான் சொல்ல முடியும். எங்க மேல நம்பிக்கை வைங்க. இனி துவங்குவதெல்லாம் இனியதாய் துவங்கட்டும். லவன் பில்டர்ஸின் வணக்கம்.